அவர்கள் மகா சத்தமிட்டு, ரட்சிப்பின் மகிமை சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிற எங்கள் தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் உண்டாவதாக என்று ஆர்ப்பரித்தார்கள். மகா சத்தமிட்டு ரட்சிப்பின் மகிமை. ஓகே, ஆண்டவர் கொடுத்த அந்த ரட்சிப்பை மகா சத்தமிட்டு அவரை மகிமைப்படுத்தினார்கள். நாமும் ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம் இந்த பாடல் வழியாக. நீங்க எனக்கு அன்பாக கொடுத்த பரிசு ரட்சிப்பு, நானும் வீணாகி போகாம மீட்டு எடுத்தது உம் அன்பு. உம்மை எப்படி பாடுவேன், உம்மை எப்படி துதிப்பேன், நான் எப்படி பாடுவேன், உங்களை எப்படி துதிப்பேன். நீங்க எனக்கு அன்பாக கொடுத்த பரிசு ரட்சிப்பு, நானும் வீணாகி போகாம மீட்டு எடுத்தது உம் அன்பு. உம்மை எப்படி பாடுவேன், உம்மை எப்படி துதிப்பேன், உங்களை எப்படி பாடுவேன், நான் எப்படி துதிப்பேன்.
ஏங்க?
ஆமா, வந்துட்டியா?
வந்துட்டேங்க.
சொல்லுமா.
என்ன ஒரு மகிமையோடு ஆண்டவர் ஆர்ப்பரித்து துதித்து பாடின்னு இருக்கீங்க. அதை கேட்ட உடனே எனக்கு கால் சும்மா இல்ல, அதான் இன்னைக்கு நான் வந்துட்டேன்.
வந்துட்டியாமா? நீ வந்த விஷயம் என்னமா?
நான் வந்த விஷயம் உங்களுக்கு தெரியாது. நான் உங்க பாட்டை கேட்டு, வசனம் நீங்க வாசிச்சீங்க பாத்தீங்களா, அதையும் கேட்டு ஆண்டவர் எனக்கு ஒரு விடுகதையை உணர்த்திட்டார்.
விடுகதை உணர்த்திட்டாரா? என்ன விடுகதை?
அதை கேக்குறேன். வியூவர்ஸ், நான் கேக்குற விடுகதைக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. கேக்குறேன். சகேயுவின் வீட்டில் பூத்த பூ, இஸ்ரவேலர் கரங்களில் கிடைத்த பூ, விசுவாசித்தால் நமக்கும் கிடைக்கும் பூ, கர்த்தரிடத்தில் இருக்கும் வாடா பூ, அது என்ன பூ? அந்த பூ தெரிஞ்சா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. Time will delay no longer.
ரொம்ப ஈஸியான ஆன்சர்மா. அதாவது வியூவர்ஸ் வந்து அவங்க கட்டாயம் கமெண்ட் பண்ணிடுவாங்க, ஆன்சர் சொல்லிடுவாங்க. அவங்க ரொம்ப புத்திசாலியான ஒரு வியூவர்ஸ். நம்ம ஜெபம் பண்ணலாமா?
சரிங்க.
ஓகே, ஜெபிப்போம். அன்பின் பரம தந்தையே, எங்கள் மேல் நீர் அன்பை செலுத்தி இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கு நீர் உமது ரட்சிப்பை கொடுத்தீர் சுவாமி. ஆண்டவரே, நீர் எங்கள் மேல் அன்பு செலுத்தாவிட்டால் எங்களுக்கு ரட்சிப்பு இல்லை. இதை ஆண்டவரே உணர்ந்தவர்களாய் உம்மிடத்திலே இந்த உலகத்திலே நாங்கள் இன்னும் அதிகம் அதிகமாய் உம்முடைய அன்பை தேடி நாடி உம்மை கிட்டி சேருகிறவர்களாய் நாங்கள் இருக்க நீர் கிருபை செய்வீராக கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த யூடியூபை பார்த்து கொண்டிருக்கின்ற வியூவர்ஸ்க்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உமது அன்பினால் அவர்களை மீட்டெடுத்து உம்முடைய ரட்சிப்பை அளவில்லாத கிருபையை நீர் கொடுத்திருக்கிறீர் கர்த்தாவே. அந்த அன்பை உணர்ந்தவர்களாய் இன்னும் அதிகம் அதிகமாய் கர்த்தாவே உம்மை புகழ்ந்து பாடி, மகிழ்ந்து பாடி, உம்மை துதிக்க, ஆராதிக்க, உம்மேல் அதிகம் அதிகமாய் அன்பு செலுத்த நீர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்தருள வேண்டுமாய் உம்மிடத்திலே கெஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. அவ்வண்ணமாகவே கர்த்தாவே, உமது அன்பை ருசி பார்க்காதவர்கள், உமது ரட்சிப்பை பெறாதவர்களுக்கு உமது ரட்சிப்பை ஈந்தளித்து நீர் அவர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்று இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
Have a blessed day.